சேலத்தில் பெஸ்ட் கல்வி அறக்கட்டளை மற்றும் நியூஸ் 7 தமிழ் தொலைக்காட்சி சார்பில் கல்வி வழிகாட்டி கண்காட்சி நடைபெற்று வருகிறது. இது தொடர்பான கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் ரியாஸிடம் கேட்கலாம். ரியாஸ், வணக்கம். கூடுதல் விவரங்கள் என்ன, பதிவு பண்ணுங்க.
வணக்கம் மோகன். பெஸ்ட் கல்வி அறக்கட்டளை நியூஸ் 7 தமிழ் தொலைக்காட்சி இணைந்து அதாவது 12ஆம் வகுப்பு முடித்த மாணவர்களுக்கு கல்வி மேற்படிப்புக்கான கல்வி வழிகாட்டி கண்காட்சி தற்போது சேலத்தில் நடைபெற்றுக் வருகிறது. சேலம் ஜெயரத்னா திருமண மண்டபத்தில் நடைபெறக்கூடிய இந்த கல்வி கண்காட்சியை பொறுத்த வரைக்கும் சேலத்தைச் சேர்ந்த மற்றும் தமிழகத்தைச் சேர்ந்த 40 கல்வி நிறுவனங்களைச் சேர்ந்த அரங்குகள் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த அரங்குகளை பொறுத்த வரைக்கும் மாணவர்கள் மிகுந்த உற்சாகத்துடன் தங்களுடைய கல்விக்கு தேவையான மேற்படிப்புக்கு தேவையான பல்வேறு ஆலோசனைகளை பெற்று வந்துட்டு இருக்காங்க. இது பொறுத்து 45 அரங்குகள் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த அரங்குகளில் மாணவர்கள் தங்களுடைய மேற்படிப்பு எந்த வகையான மேற்படிப்பு தேர்வு செய்வது, தங்களுடைய பாடப்பிரிவில் உள்ள சந்தேகங்களை தற்போது இங்கு மாணவர்கள் தேர்வு செய்து வந்திருக்காங்க. அது மட்டுமல்லாம பல்வேறு கல்வியாளர்கள் இங்கு கலந்து கொண்டு மாணவர்களுக்கு தேவையான பல்வேறு கல்வி ஆலோசனைகளை வழங்கிட்டு இருக்காங்க. இங்கு பொறுத்தவரைக்கும் இன்று காலை முதல் மாலை வரை நடைபெறக்கூடிய இந்த கண்காட்சியை பொறுத்த வரைக்கும் இங்கு பல்வேறு மாணவர்களுக்கு ஆலோசனைகள் மட்டுமல்லாமல் கல்விகள்ல வந்து கல்வி கடன் வழங்குவதற்கான ஏற்பாடும் இங்கு செய்யப்பட்டுள்ளது. பொறியியல் கல்லூரி, அதே போல கேட்டரிங் கல்லூரி மற்றும் பல்கலைக்கழகங்கள் என ஏராளமான கல்வி நிறுவனங்கள் தங்களுடைய அரங்குகளை அமைத்து 12ஆம் வகுப்பு முடித்த மாணவர்களுக்கு தங்களுடைய மேற்படிப்பு தொடர்வதற்கான பல்வேறு ஆலோசனைகளை இங்கு வழங்க உள்ளனர். அதாவது இங்கு நடைபெறக்கூடிய இந்த நிகழ்வை பொறுத்த வரைக்கும் சேலம் மற்றும் அதை சுற்றியுள்ள பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த மாணவர்கள் இந்த கல்வி கண்காட்சி மற்றும் வழிகாட்டுதல் பங்கேற்றிருக்காங்க. கல்வியாளர்கள், அதே போல கல்வி ஆலோசனை வழங்கக்கூடியவர்கள் இங்கு பொறுத்த வரைக்கும் தொடர்ச்சியாக தங்களுடைய மேற்படிப்புக்கான பல்வேறு ஆலோசனைகளை, எந்த மாதிரியான படிப்பை தேர்வு செய்யலாம், அவர்களுக்கு எந்த மாதிரியான படிப்புகளை தேர்வு செய்யலாம், எந்த மாதிரியான வாய்ப்புகள், தொழில் வாய்ப்புகள் கிடைக்கும் என்பன உள்ளிட்ட பல்வேறு வகைகள்ல இங்கு வந்து நேரில் விளக்கம் அளிக்கிட்டு இருக்காங்க. அதாவது மாணவர்கள் மட்டுமல்லாமல் பெற்றோர்களும் தற்போது இங்கு வந்து அவங்க மாணவர்களுடன் கலந்து கொண்டு தங்களுக்கான சந்தேகங்களை தற்போது இங்கு நிவர்த்தி வந்துட்டு இருக்காங்க. கல்வி நிறுவனங்களை பொறுத்த வரைக்கும் இங்கு ஏராளமான மாணவர்கள் கலந்துட்டு இருக்காங்க. கல்வி நிறுவனங்கள் இருக்காங்க. சார் வணக்கம் சார், இங்க எப்படி நடைபெற்று இருக்கு இந்த கல்வி கண்காட்சி மற்றும் கல்வி வழிகாட்டு நிகழ்ச்சி?
போயிட்டு இருக்கு, நல்லா பண்ணிருக்காங்க. நல்லா ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பாத்தீங்கன்னா மோர் தென் ஒரு 2000 ஸ்டூடெண்ட்ஸ் மேல இங்க வந்திருக்காங்க. ஸோ இங்க வந்து பாத்தீங்கன்னா மோட்டிவேஷன் ஸ்பீக்கர் வந்து பாத்தீங்க அப்படின்னா அவங்க எஜுகேஷனோட இம்பார்ட்டன்ஸ், அப்புறம் இன்ஜினியரிங்கோட இம்பார்ட்டன்ஸ், என்னென்ன கோர்சஸ் இருக்கு, ஸோ இது எல்லாமே கொடுத்துட்டு இருக்காங்க.
மாணவர்கள் என்ன மாதிரியான படிப்புகளை இப்ப தேர்வு செய்ய ஆர்வமா இருக்காங்க? என்ன மாதிரி படிப்புகள் தேர்வு செய்தா அவங்களுக்கு எதிர்காலம் சிறப்பா இருக்கும்னு நினைக்கிறீங்க நீங்க?
இன்ஜினியரிங் பொறுத்த வரைக்கும் எல்லா டிபார்ட்மெண்ட்டுமே எவர் கிரீன் ஃபீல்டு சொல்ற மெக்கானிக்கல் இருக்கு, agriculture engineering, computer science, AIDS இதெல்லாம் பெஸ்ட்டாக வந்துட்டு இருக்காங்க. ஸோ நாங்கள் பர்டிகுலராக ஏவிஎஸ் காலேஜ் ஆஃப் டெக்னாலஜியில் மேஜராக mechanical engineering, computer science, triple E, agriculture engineering எல்லாமே கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ இதை தாண்டி என்னன்னா AVS college of technology AVS குருகுலம்னு ஒன்று பண்ணியிருக்கோம். ஸோ அவங்க அகாடமிக்ஸ் மட்டும் இல்லாமல் ப்ராக்டிகல் எக்ஸ்போஸோட கிளாஸ் கொடுக்கறதுனால ஸோ பிளேஸ்மெண்ட் நல்லா பெஸ்ட்டாக ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இந்த இடத்துல நல்ல ஆஸ்பெக்ட் இருக்கு. ஸோ நாம வந்து ஏவிஎஸ் காலேஜ் ஆஃப் டெக்னாலஜியில் outcome based education, skilling and employee, start up culture. Students இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வேலைக்கு மட்டும் போகாம புதுசாக அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் அப் பண்ணிருக்காங்க. ஸோ அதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா we are providing the facilities in our campus.
அதாவது ஒரே இடத்துல சேலத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ஒரே இடத்துல மாணவர்களுக்கு தங்களுடைய கல்விக்கு தேவையான அனைத்து விஷயங்களும் ஒரே இடத்தில் தற்போது இங்கு அரங்குகள் அமைக்கப்பட்டு ஏராளமானோர் தற்போது தங்களுடைய மேற்படிப்புக்கான சந்தேகங்களை தீர்த்துக் கொள்வதற்காக இந்த கல்வி கண்காட்சியானது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. குறிப்பா இந்த பெஸ்ட் கல்வி அறக்கட்டளை சார்பில் மூன்றாவது முறையாக நியூஸ் 7 தமிழ் தொலைக்காட்சியுடன் இணைந்து இந்த கல்வி கண்காட்சியானது இங்கு நடத்தி கொண்டிருக்கோம். அது மட்டும் இல்லாம பல்வேறு கல்வியாளர்களும் கலந்து கொண்டு தங்களுடைய மாணவர்கள் என்ன மாதிரியான படிப்பை தேர்வு செய்யலாம், குறிப்பா தற்போது இருக்கக்கூடிய இந்த ஏஐ தொழில்நுட்பத்தில் எந்த வகையில் படித்துக் கொள்ளலாம் என்பது குறித்தான பல்வேறு வகையில் ஆலோசனைகளை வழங்கியிருக்காங்க. தற்போது பெஸ்ட் கல்வி அறக்கட்டளை நிறுவனர் அப்துல் அமீர் இருக்காங்க. சார், எந்த வகையில இந்த கல்வி வழிகாட்டுதல் நிகழ்ச்சி போயிட்டு இருக்கு இப்போ?
கண்டிப்பா நிச்சயமா நியூஸ் 7 தமிழ் மற்றும் பெஸ்ட் கல்வியர்களை சேர்ந்து மூன்றாவது முறையா ஒரு மிகப்பெரிய ஒரு கல்வி கண்காட்சி மற்றும் வழிகாட்டு நிகழ்ச்சி சேலம் ரத்தனவேல் கவுண்டர்கள் நடந்து வருது. சிறப்பாக நடைபெற்று வருது. மாணவர்கள் ரொம்ப ஆர்வமா இருக்காங்க. நிறைய கேள்விகளோடு வந்திருக்காங்க. அவங்களோட கேள்விகளுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா பதில் சொல்றதுக்கு நிறைய கல்வி ஆலோசகர்கள், சிறப்பு விருந்தினர்கள், நடிகர் தீனா, பல சந்தேகங்கள் தீர்க்கக்கூடிய கல்வியாளர்கள் எல்லாமே வந்திருக்காங்க. நிச்சயமா ஒரு நல்ல ப்ரோக்ராம் ஈவினிங் 8 மணிக்கும் இருக்கு. ஸோ மாணவர்கள் யாராவது வந்து பாத்தீங்கன்னா மதியானத்துக்கு மேல வரதாலும் கண்டிப்பா வந்து விசிட் பண்ணி பாருங்க. Best educational trust news 7 Tamil தொலைக்காட்சி நடக்கக்கூடிய இந்த ஒரு பெரிய ஈவெண்ட் வந்து பாத்தீங்கன்னா மூன்றாவது முறையா வெற்றிகரமா சேலத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறதுக்கு கடவுளுக்கு நன்றி செலுத்திக் கொள்கிறோம். மாணவர்கள் யாரேனும் வாய்ப்பு இருந்தால் இன்னும் டைம் இருக்கு, வந்து விசிட் பண்ணி பாருங்க. உங்களுக்கான ஸ்காலர்ஷிப்ஸ், அதே மாதிரி உங்களுக்கான கல்வி உதவித்தொகைகள், பேங்க் லோன்ஸ் உண்டான ஸ்டெப்ஸ், எந்த காலேஜ்ல படிச்சா பிளேஸ்மெண்ட் கிடைக்கும், எந்த காலேஜ்ல படிச்சா உடனடியாக வேலை வாய்ப்பு கிடைக்கும் அப்படிங்கிற டீடைல்ஸ் எல்லாமே கொடுத்துட்டு இருக்கோம். நிச்சயமா இது ஒரு நல்ல ஈவெண்ட். மாணவர்கள் யாரும் இருந்தால் நிச்சயமா கலந்து கொண்டு பயன்பெறுமாறு பெஸ்ட் கல்வி செயலாளர் என்ற முறையில் கேட்டுக்கொள்கிறேன்.
மாணவர்கள் எந்த மாதிரியான கல்வி எதிர்பார்த்துட்டு இருக்காங்க, என்ன மாதிரி வேலை வாய்ப்புகள் கிடைக்கும் இப்போ?
நிச்சயமா இப்போ வந்து பாத்தீங்கன்னா கல்வியை பொறுத்த வரைக்கும் ஐடிசிஎஸ்சி, அதாவது சாப்ட்வேர் ஃபீல்டுல இருக்கக்கூடிய இந்த துறைக்கு வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து மாணவர்களை கேட்டுட்டு இருக்காங்க. அது நல்ல ஒரு வளர்ச்சியை நோக்கி போயிட்டு இருக்காங்க. சாப்ட்வேர் துறையை தேர்ந்தெடுத்து இருக்காங்க. Agriculture, medical, allied science, marine இந்த மாதிரியான கோர்சஸ்க்குமே வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு என்கொயரிஸ் இருக்கு மாணவர்கள் மத்தியில. நிச்சயமா வந்து பாத்தீங்கன்னா அந்த மாணவர்கள் யாரேனும் இந்த மாதிரியான கல்வி வழிகாட்டிகள் தேவைப்பட்டுச்சுன்னா எங்களை அணுகுங்க. பெஸ்ட் கல்வி மூலியமா உங்களுக்கு தேவையான அனைத்து விஷயம், அனைத்து சந்தேகங்களுக்கும் தீர்வு கொடுக்க நாங்க ரெடியா இருக்கோம்.
இங்க பொறுத்த வரைக்கும் மாணவர்களுக்கான பல்வேறு ஆலோசனைகளை ஒரே இடத்துல மாணவர்களுக்கான பல்வேறு ஆலோசனைகளை வழங்குவதில் சேலம் மற்றும் தமிழகத்தைச் சேர்ந்த பல்வேறு கல்வியாளர்களும் இங்கு வருகை தந்திருக்காங்க. அவர்களை பொறுத்த வரைக்கும் இங்கு ஒரே இடத்தில் ஆயிரக்கணக்கான மாணவர்களுக்கு மேற்படிப்பு தொடர்பான பல்வேறு ஆலோசனைகளையும் வழங்கியிருக்காங்க. தற்போது இந்த காலகட்டத்திற்கு என்ன மாதிரியான பாடப்படிப்பு தேர்வு செய்யலாம் என்பது குறித்து பல்வேறு விஷயங்கள், குறிப்பாக சேலத்தில் இருக்கக்கூடிய பல்கலைக்கழகங்கள் முதல் அரசு கலை கல்லூரிகள் முதல் கொண்டு கேட்டரிங் கல்லூரிகள் உள்ளிட்ட பல்வேறு வகையிலும் எந்த மாதிரியான தங்களுடைய தேர்வு செய்யலாம் என்பது குறித்து ஒரே இடத்தில் இந்த கல்வி கண்காட்சியானது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மாணவிகள் நம்மிடையே வந்திருக்காங்க. அம்மா வணக்கம், நீங்க எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கீங்க? இந்த கல்வி கண்காட்சி எப்படி இருக்குங்க?
யூஸ்ஃபுல்லா இருக்கு. சேலம்ல இருந்து வரேன். சேலம் இங்கே தான் இருக்கு. சேலம்.
நீங்க என்ன முடிச்சிருக்கீங்க? என்ன மாதிரி படிப்பு தேர்வு செய்யலாம்னு இருக்கீங்க இப்போ நீங்க?
நான் வந்து இப்பதான் இந்த வருஷம் தான் 12th எழுதியிருக்கேன். இந்த வருஷம் தான் நான் 12th எழுதியிருக்கேன். நான் வந்து ஜேஇக்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ நல்ல ஒரு இன்ஜினியரிங் காலேஜ்ல பிளேஸ் ஆகணும் அதுக்காக.
நியூஸ் 7 தமிழ் நடத்துற கண்காட்சி உங்க பயனுள்ளதா இருக்குங்களா?
கண்டிப்பா நல்லா யூஸ்ஃபுல்லா இருக்கு. நிறைய காலேஜஸ் பத்தின இன்ஃபர்மேஷன் தெரியுது. பிளஸ் எஜுகேஷன் லோன்ஸ்லாம் எப்படி ப்ரொவைட் பண்றாங்க அதை பத்தி எல்லாமே தெரிஞ்சுக்க முடியும்.
மாணவிகள் மட்டும் இல்லாம பெற்றோர்களும் இருக்காங்க. சார், எந்த மாதிரி சூழல்ல வந்தீங்க? இங்க வந்ததுக்கு அப்புறம் ஐடியா கிடைச்சதா உங்களுக்கு?
சார், பொண்ணு வந்து ஜேஇ ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்காருங்க சார். அதுக்கு தகுந்த காலேஜ் ரிலேட்டட் எல்லாமே நல்லா பண்ணியிருக்காங்க சார். இங்கே நல்லபடியாக எக்ஸிபிஷன் யூஸ்ஃபுல்லாக இருக்கு எல்லாத்துக்கும்.
அதாவது இங்க மாணவர்கள், பெற்றோர்கள் என ஆயிரக்கணக்கானோர் தற்போது இந்த நடத்தக்கூடிய நியூஸ் 7 தமிழ் பெஸ்ட் கல்வி அறக்கட்டளை நடத்தக்கூடிய இந்த கல்வி கண்காட்சி மற்றும் வழிகாட்டு நிகழ்ச்சிகள் தற்போது இங்க வந்து பங்கேற்றிருக்காங்க. அது மட்டும் இல்லாம பல்கலைக்கழகங்களை சேர்ந்த கல்லூரி நிர்வாகங்களும் தங்களுடைய அரங்குகளை வந்து இங்க வந்து அமைத்திருக்காங்க. இங்க பொறுத்த வரைக்கும் சேலம் பெரியார் அதே போல விநாயகா மிஷன் பல்கலைக்கழகத்துடைய அரங்கம் இங்க வந்து அமைக்கப்பட்டுள்ளது. தொடர்ச்சியாக மாணவர்கள் மட்டும் பொறுத்த வரைக்கும் இன்று இரவு 8 மணி வரை இந்த மாணவர்களுக்கான இந்த கல்வி வழிகாட்டுதல் கண்காட்சி மற்றும் இந்த வழிகாட்டுதல் நிகழ்ச்சியானது இங்கு நடைபெற இருக்கு.
சேலத்தில் நடைபெற்ற கல்வி கண்காட்சியில் காட்சிகளையும் விவரங்களையும் வழங்கியமைக்கு நன்றி ரியாஸ்.